இல்லை ஆக்காங்கட்ட கூவை இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ பற்றி பேச போகிறோம் அப்படின்னா sikka surya sumi. நண்பர்களே, இதுக்கு முந்தின வீடியோ பார்க்காதவங்க இப்போ பார்த்துட்டு வாங்க. அதாவது சூர்யாவுக்கு வந்து sikka மாமா வந்து தங்க செயின் எடுத்து போட்டார் இல்லையா, அதாவது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டு அது இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா நண்பர்களே? இப்போ வந்து நம்ம sikka பாய் வந்து செயின் எடுத்து கொடுத்துலேருந்தே பிரச்சனை. யாருக்கு? சூர்யாவுக்கு. அங்கே ஒரு பக்கம் பார்த்தா sumi மாமி அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. எதுக்கு அழுதுருக்காங்க தெரியுமா? sikka பாய்க்காக அழுவலையாம். அங்கே சுகின்னு ஒருத்தருக்காரா வந்துட்டு போகிறா, அவருக்காக அழுதுருக்காங்களாம். இதை உடனே என்ன சொல்லியிருக்கு சூர்யா, sikka பாய் போக மாட்டேன், இப்படி வந்து sumi அழுதுகிட்டு இருக்கா வச்சுக்கிட்டு இருக்கா, உனக்கா அழுதான்னு பார்த்தியா, சுகிங்கிறதுக்கு அழுதுகிட்டு இருக்கா வச்சுக்கிட்டு சொன்னி தீயை வச்சு விட்டாச்சு. இங்கே நம்மள என்ன சொல்லிட்டாரு, இனிமேல் உனக்கு எந்த பணமும் வராது, எதுவும் வராது, நான் எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார? அத்தைய, sumi அத்தைய. அது போக இன்னும் சொல்லியிருக்காரு, நாளைக்கு வந்து நீ எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், உன்னை நம்பியில் இருக்க மாட்டேன், எனக்கு எதுவும் ஒன்றுன்னா எனக்கு வந்து சூர்யா செய்வா, நான் போட்ட செயினை கூட விற்று செய்வா, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது சூர்யா மேலே அப்படின்னு sikka மாமா சொல்லியிருக்காரு. அதாவது சூர்யா வந்து இப்போ வந்து பிரிக்கலையாம், யாரா sumi அத்தையை வந்து பிரிக்கவே இல்லையாம். இதுக்கு காரணமே வந்து sumi அத்தை தானா, சூர்யா கிடையாதான் இப்படின்னு sikka மாமா சொல்றாரு. இதுல என்ன தெரியுது? sumi அத்தையை வந்து மொத்தமாக வெறுத்துட்டாருன்னு தெரியுது. அதனால் ஏம்மா சூர்யாம்மா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதாவது உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கணும்னா நீங்கள் அவங்களை பற்றி பேசவே கூடாது, அவங்க உங்களை பற்றி பேசணும்னா நீங்கள் அப்படியே விட்டுறணும். ரெண்டு பேரும் திருப்பி திருப்பி சண்டை போட்டு கிடந்தீங்க வச்சிங்கன்னா நாளைக்கு வந்து பெரிய சங்கடம். sikka மாமா ஒன்றே ஒன்று சொல்லுங்க கேளுங்க, நீங்கள் யார் பற்றியும் கேட்கக்கூடாது. sumi அத்தை வந்து முறை பிரகாரம் தலை கட்டினா மொத பொண்டாட்டி. நீங்கள் வந்து நாளைக்கு அதை வெறுக்கக்கூடாது, வெறுக்கவும் கூடாது, வெறுத்துட்டு போகவும் கூடாது. அவங்களும் உங்களை வெறுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து தேவையில்லாத காரணத்துக்கெல்லாம் வந்து வெறுத்துக்கிட்டு காசு கொடுக்க மாட்டேன், இனிமேல் என்கிட்ட இருந்து 10 பைசா வராது, 10 ரூபா கூட உனக்கு வராது போகாது, நீ என்ன வேணால் பண்ணிக்க வச்சுக்கோன்னு சொல்லி நீங்கள் ஒரேடியை வெறுக்கிறீங்க. இது முற்றிலும் தவறு sikka மாமா. அவங்க என்ன இருந்தாலும் உங்கள் மனைவி, அவங்கள வெறுத்தா அவங்க எங்கே போவாங்க? அவங்க வெறுக்கக்கூடாது. யார் பேச்சையும் கேட்டு வெறுக்காதீங்க. முடிஞ்சளவு சந்தோஷமாக இருங்க. அதனால் நீங்கள் சூர்யா அவங்க பேச்சை கேட்டு சண்டை போட்டு கிடக்காதீங்க, அது நாளைக்கு பெரிய அசிங்கம். சரியா? என்ன சொல்கிறேன்னு தெரியலை. ரைட் நண்பர்களே, வீடியோ அடுத்த நாளைக்கு என்னென்ன வருதுன்னு நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். ரைட்டா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.